ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று நல்வரமாக உன் பிரார்த்தனைகள் அதி முக்கியமாக அழுத்தமாக நீ திரும்ப திரும்ப கேட்ட ஒன்றும் நிறைவேறப் போகிறது. ஆனால் அதை நிறைவேற்றுவது நான் அல்ல, நீதான். உன் எண்ணங்களால், உன் செயல்களால் உன் அழுத்தமான பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ள சூட்சமம் ஒன்றை கூறுகிறேன். உனக்கான வரத்தை நீயே பெற்றுக்கொள். அதில் விரைவில் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற வழி ஒன்றை கூறுகின்றேன். கவனமாக கேள். நம் வாழ்க்கை பயணம் முழுவதும் நமது எண்ணங்களால் வழிநடத்தப்படுகின்றது. எண்ணும் எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்ல எண்ணங்கள் உள்ள உள்ளமே இறைவன் வாழும் கோவில். உன் உள்ளம் கோவிலாவது உன் கைகளில்தான் இருக்கின்றது. ஆம், உன் விதி மிகவும் வலிமையானதுதான். ஆனால் இறைவன் அதைவிட வலிமையானவன். இறையாற்றலை உணர்ந்து உன் உள்ளத்தை கோவிலாக மாற்று. அப்போது நீ எதை தொடர்ந்து அழுத்தமாக நினைக்கின்றாயோ அது இறைவன் அருளால் நிச்சயம் நடக்கும். ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீ எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறாய் என்பதில் மிகவும் கவனமாக இரு. உனது இன்றைய எண்ணங்கள் நாளைய உன் வாழ்வாக மாறும். எனவே ஒவ்வொரு நாளும் நீ எழும்பொழுதும் இன்று எனக்கான நாள், இன்று நான் நினைப்பது நிச்சயம் நடக்கும், இன்று நான் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில் முடியும், சர்வ நிச்சயமாக இது மகிழ்ச்சியான நாள்தான், நான் எதிர்பார்த்து காத்திருந்த நாள்தான் இந்த நாள் என்று உற்சாகத்துடன் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு எழு. நீ அழுத்தமாக நினைப்பது அங்கே ஆற்றல் பெறும். ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனையை என்னிடம் வைப்பதற்கு முன்பு காலை எழுந்ததும் உன்னிடமே உன் பிரார்த்தனையை ஒரு முறை சொல்லிக்கொள். ஆனால் என்னிடம் மன்றாடுவதைப் போல உன்னிடம் மன்றாட தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் இன்று என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும், இன்று என் வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்கும். இந்த வார்த்தைகளை தொடர்ந்து அழுத்தமாக சொல்லிக்கொண்டு வா. எத்தனை நம்பிக்கையுடன் இந்த வார்த்தைகளை நீ சொல்கிறாயோ அத்தனை விரைவில் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீ அழுத்தமாக எண்ணும் எதுவும் நிச்சயம் நிறைவேறும். இன்று நீ விளக்கேற்றும் முன் இது உன் கண்ணில் பட்டால், இதை முழுமையாக நீ கேட்டிருந்தால் நிச்சயம் உன் வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.